வணக்கம். வெங்காயத்தை பச்சையாக சாப்பிடுங்கள். வெங்காயத்தில் sulphur, vitamin C, B6, biotin, folic அமிலம், குரோமியம், கால்சியம் மற்றும் நார்ச்சத்து போன்றவை வளமாக நிறைந்துள்ளது. இவ்வளவு சத்துக்களை உள்ளடக்கிய வெங்காயத்தை பச்சையாக சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்னவென்று பார்ப்போம். வெங்காயத்தை பச்சையாக சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்று பார்த்தால், வெங்காயத்தில் உள்ள கியூர்சிட்டின் தமனிகளில் பிளாக்குகள் உருவாகுவதை தடுத்து மாரடைப்பு ஏற்படும் அபாயத்தை குறைக்கிறது. வெங்காயத்தில் உள்ள அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் சுவாச குழாய் தசைகளை ரிலாக்ஸ் அடைய செய்து ஆஸ்துமா மற்றும் மூச்சுக்குழாய் அலர்ஜியிலிருந்து விடுபட உதவுகிறது. வெங்காயம் சளி, இருமல், காய்ச்சல், தும்மல் மற்றும் மூக்கு ஒழுகுதல் போன்றவற்றையும் தடுக்க பெரிதும் உதவியாக இருக்கும். வெங்காயத்தில் உள்ள ஆன்டி மைக்ரோபியல் தன்மை சளி, காய்ச்சல், தும்மல், மூக்கு ஒழுகல் போன்ற நோய்களை சரி செய்து அல்சர் ஏற்படும் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. வெங்காயத்தில் உள்ள கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் குடலில் நல்ல பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை அதிகரித்து செரிமானம், மலச்சிக்கல், சிறுநீர் பை கோளாறுகள் போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கிறது. வெங்காயத்தில் உள்ள ஆன்டிசெப்டிக் மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் காசநோயை ஏற்படுத்தும் மைக்கோபாக்டீரியத்தை செயலிழக்கச் செய்து காசநோய் வராமல் தடுக்கிறது. பிரசவத்திற்கு பின் பெண்கள் வெங்காயத்தை சிறிது பச்சையாக தினமும் சாப்பிட்டால் அது தாய்ப்பால் உற்பத்தியை அதிகரிக்க உதவுகிறது. வெங்காயத்தில் கலோரிகள், சோடியம் குறைவு மற்றும் கொழுப்புகள் அற்றது என்பதால் அது இரத்த நாளங்களின் நெகிழ்வுத்தன்மையை அதிகரித்து இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்த பிரச்சனை வராமல் தடுக்கிறது. மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.